ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ஸில் ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. மீனா வந்து ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புகிறாங்க செந்திலுக்கு. செந்தில் தான் மீனாட்ட பேசவே மாட்டேன்றாங்க இல்லையா, அதனால் அந்த வாய்ஸ் நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, இனிமே நான் உங்ககிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு வரவே வராது, நான் உங்களை விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜை வந்து அனுப்பி விடுறாங்க. அதை பார்த்துட்டு பாவம் செந்தில் வந்து ரொம்ப பதறிடுறாரு. மீனாவோட ஆஃபீஸ்க்கு போய் தேடுறாரு. அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, மீனா வீட்டுக்கு வந்துட்டாளா அப்படின்ட்டு. இல்லை அப்படின்றாங்க. ஆஃபீஸில் போய் கேட்டால் மீனா வந்து இன்றைக்கி வரலையே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. பார்த்தா அதுக்கப்புறம் மீனா வந்து எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா குன்றக்குடி பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்குது. கதிரும் செந்திலும் சேர்ந்து தான் வந்து தேடிட்டு இருக்காங்க. அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து போனதுமே மீனாவை பார்த்ததும் எமோஷ்னல் ஆயிட்டாங்க. என்னை விட்டு போகிறதாவே நீ முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து கேட்குறாரு. மீனா வந்து ரொம்ப எமோஷ்னலாக நின்றுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு ப்ரமோவை தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செந்திலை சமாதானப்படுத்துறதுக்கு மீனா வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஃபுல் எபிசோட பார்த்தா நம்மளுக்கு வந்து தெரியும். இதில் வந்து மாமனாரோட பர்த்டேக்காக பர்ச்சேஸ்க்கு வர வந்திருக்காங்க. யார் யார்? நம்ம மயிலு, ராஜி, மீனா, இவங்க மூணு பேரும். ஸோ பாண்டியனோட பிறந்தநாள் கொண்டாட்டத்தோட வேற என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.